பதவியை துறக்க தயார் நாமல் ராஜபக்ச பகிரங்க சவால். வாகன இறக்குமதிக்கு அனுமதி, ஜனாதிபதி மகிழ்ச்சி தகவல். எதிர்க்கட்சித் தலைவரின் கல்வித் தகமை சர்ச்சை, அனுரவிற்கு முன் நிரூபித்த சஜித். சத்தியமூர்த்தி டக்ளஸ் உள்ளிட்டோரை கடுமையாக தாக்கி பேசிய அர்ச்சுனா எம்பி. நாடாளுமன்ற நீதிக்குழு தலைவராக ஹர்ஷ டி சில்வா. அரசியல்வாதியின் மதுபான சாலைக்கு வைக்கப்பட்டது சீல். கொழும்பிலிருந்து யாழ் வந்த அதிசொகுசு பேருந்து கோர விபத்து, ஐவர் படுகாயம். தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்த விவகாரம், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தனது கல்வித் தகமை தொடர்பான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் தான் நாடாளுமன்ற பதவியிலிருந்து விலகுவதாக மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பகிரங்க சவால் விடுத்துள்ளார். அத்துடன் சட்ட பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்திகள் எவருக்கும் விசேட சலுகைகள் வழங்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் நேற்றைய தினம் நாடாளுமன்ற வாதத்தில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு இன்று பதிலளிக்கையிலேயே நாமல் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இத்தகைய குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை எனவும் இது இலங்கை சட்டக் கல்லூரியின் நம்பகத்தன்மையை கடுமையாக குறைமதிப்பதற்கு உட்படுத்தப்படுவதாகவும் நாமல் ராஜபக்ச மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பிப்ரவரி முதலாம் திகதி முதல் தனிப்பட்ட பாவனைக்கான கார்களை இறக்குமதி செய்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தற்போது நடைபெற்று வரும் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், வாகன இறக்குமதியால் மீண்டும் டொலர் நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். மத்திய வங்கியுடன் நீண்ட நாட்களாக விவாதித்து வெளியேறும் டொலர்களை புரிந்து கொண்டு இதை செய்கின்றோம். அதனால் தான் நாங்கள் உழைத்தோம். வாகன சந்தையை கடுமையான ஸ்திரத்தன்மையுடன் திறக்க வேண்டும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதனிடையே இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதன் பின்னர் சுற்றுலா வகை வாகனங்களுக்கான டொயோட்டோ லங்கா வாகனங்களின் முதல் தொகுதி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அதன்படி நான்கு மாத காலப்பகுதிகளுக்குள் பேருந்துகள் மற்றும் வேன்கள் இலங்கைக்கு வெற்றிகரமாக இறக்குமதி செய்யப்பட்டதாக நிறுவனம் அறிவித்துள்ளது. எதிர்காலத்தில் மேலும் பல வாகனங்களை இறக்குமதி செய்ய நம்புவதாகவும் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முன்னர் டொயோட்டோ லங்கா நிறுவனம் புத்தம் புதிய டொயோட்டோ வேன் ஒன்றை நூற்றி ஐம்பது லட்சத்திற்கும் புத்தம் புதிய டொயோட்டோ பேருந்து ஒன்றை நூற்றி எழுபது லட்சத்திற்கும் விற்பனை செய்வதாக விளம்பரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வகையைச் சேர்ந்த பத்து வருடங்கள் பழமையான வேன்கள் கிட்டத்தட்ட இரண்டு கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டதன் பின்னணியில் இந்த விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தனது கல்வித் தகமைகளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வின் போதே அவர் இதனை சமர்ப்பித்தார். முன்பள்ளி கல்வியை புனித பிரிட்ஜெட்ஸ் கொன்வென்டிலும் தரம் ஒன்று முதல் தரம் ஐந்து வரையான கல்வியை புனித தோமஸ் ஆரம்ப பாடசாலையிலும் கற்றதாக சபையில் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தரம் ஆறு முதல் தரம் ஒன்பது வரை ரோயல் கல்லூரியும் கற்றதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவில்லை என்றும் இங்கிலாந்தில் உள்ள மில்ஹில் கல்லூரியில் கல்வி கற்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டுகால பகுதியில் இங்கிலாந்தில் பொதுநிலை தேர்வில் கலந்து கொண்டு இரண்டு ஏ சித்தியையும் இரண்டு பி சித்தியையும் மற்றும் மூன்று சி சித்தியையும் பெற்று தேர்ச்சி பெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது குழப்பம் விளைவிக்கும் வகையில் செயற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் ஜனாதிபதி அனுர, முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஆகியோர் கடுமையாக தாக்கி உரையாற்றினார். அத்துடன் அர்ஜுனா அவருக்கு வழங்கப்பட்டிருந்த விடயத்தினை விடுத்து வேறு விதமாக தனது உரையை கொண்டு செல்வதாகவும் அது நிலையியல் கட்டளை சட்டத்திற்கு முரணானது என்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். இதன்போது குறுக்கிட்டு அர்ஜுனா தன்னை பேசுவதற்கு சபை அனுமதிக்கவில்லை என்றால் தன்னை வர வேண்டாம் என்று சொல்லுங்கள், தான் வீட்டில் இருக்கின்றேன் என அர்ஜுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற நிதிக்குழுவின் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் இன்றைய நாளுக்கான நாடாளுமன்ற அமர்வுகள் சற்று முன்னர் ஆரம்பமாகி இடம்பெற்று வருகிறது. ஹர்ஷ டி சில்வாவின் நியமனத்தை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் சபாநாயகர் நிதிக்குழுவில் பணியாற்றுவதற்கான குழு உறுப்பினர்களின் பெயர்களை வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும, ரவி கருணாநாயக்க, ஹர்ஷன ராஜகருண, நிமல் பலிகேன, விஜயஸ்ரீ பஸ்நாயக்க, திலின சமரகோன் மற்றும் சட்டத்தரணி லக்மாலி கேமச்சந்திர ஆகியோர் குழுவில் பணியாற்ற தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு பத்திரமுல்லையில் உள்ள முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமான மதுபான சாலைக்கு மதுவரி திணைக்களம் சீல் வைத்துள்ளது. வரி செலுத்தாத வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டமையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து காலால் திணைக்களத்துக்கு கிடைத்த தகவலை அடுத்து அதிகாரிகள் குழு ஒன்று அதிரடியாக சோதனை நடாத்தி சுமார் நூறு வெளிநாட்டு மதுபான போத்தல்களை கைப்பற்றியுள்ளனர். விசாரணை முடியும் வரை மதுபான கடைக்கு சீல் வைக்குமாறு மதுவரி ஆணையாளர் நாயகம் பணிப்புரை விடுத்ததை அடுத்து மேற்கொண்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து பயணிகளை ஏற்றி வந்த அதிசொகுசு பேருந்து ஒன்று லேண்ட் மாஸ்டர் வாகனத்தை மோதி தள்ளியதில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் யாழ் தென்மராட்சி மிருசுவில் ஏனைன் வீதியில் இன்று அதிகாலை நாலு மணியளவில் இடம்பெற்றுள்ளது.
சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், கொழும்பிலிருந்து பயணித்த அதிநவீன சொகுசு பேருந்தும் அதே திசையில் பயணித்த மரப்பலகைகளை ஏற்றிய சிறிய ரக உளவு இயந்திரமும் மோதியதாலேயே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவத்தில் உளவு இயந்திரத்தின் சாரதியும் சொகுசு பேருந்தின் நடத்துனருமே படுகாயமடைந்துள்ளனர். சொகுசு பேருந்தின் முன்பகுதி முற்றாக சேதமடைந்ததால் சாரதி மற்றும் பேருந்தில் இருந்தவர்களை பொதுமக்கள் சேர்ந்து ஒரு மணித்தியால போராட்டத்தின் மத்தியில் மீட்டனர். காயமடைந்தவர்கள் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் மூன்று பேர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சையின் முதலாவது வினாத்தாளில் மூன்று வினாக்கள் கசிந்த விவகாரம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. அதன்படி குறித்த விவகாரம் தொடர்பிலான விரிவான விசாரணை அறிக்கையை நாளை காலை ஒன்பது மணிக்கு முன்னர் தாக்கல் செய்யுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சமீபத்தில் நிறைவடைந்து ஐந்தாம் தர புலமை பரீட்சை பரீட்சையின் மூன்று வினாக்கள் ஏற்கனவே கசிந்ததாகும். எனவே குறித்த பரீட்சையை மீண்டும் நடாத்த உத்தரவிடுமாறு கோரி பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் நான்கு அடிப்படை உரிமை மனு தாக்கலை தாக்கல் செய்திருந்தனர். அவ்வாறு சமர்ப்பிக்கப்பட்ட நான்கு அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீதிபதிகளான யசந்த கோதாகொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன் ஒபேசேகர ஆகியோர் அடங்கிய அமர்வில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.